இன்றைக்கி கோழி எத்தனை முட்டை இட்டிருக்குன்னு பார்ப்போமா? நேற்று வெளியில் போயிருந்தோம், அதனால் நேற்றும் முட்டை எடுக்கலை. இன்றைக்கி பார்க்கலாம். நேற்றும் இன்றைக்கும் சேர்த்து எவ்வளோ முட்டை இருக்குதுன்னு பார்க்கலாம். இல்லை, என்ன எல்லாம் ஒரே கூடையில் கிடக்கிய? வழி விடுங்கம்மா, முட்டை எடுப்போம். கொடு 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 கொடு. ஒன்று, தெளிப்போ. ரெண்டு, பேபி தள்ளிப்போங்க தள்ளிப்போங்க, எடுக்கலாம் முட்டையை. ரெண்டு முட்டை. தள்ளிப்பொடி தள்ளிப்பொடி. ம், இன்னொன்று. ம், எல்லாரும் ஒரே பெட்டியில் தான் கிடப்பீங்களாடா? ஆமாம். இங்கே எத்தனை பேர் கிடக்கீங்க? மூணு பேர் இருக்கிறீங்க. காமிங்க முட்டையை, காமிங்க முட்டையை, காமிங்க உங்கள் முட்டையை. ம், அடுத்து ஒரு ரெண்டு. தள்ளிப்பொடி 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 தங்கம். ஏழை கொத்தாத மம்மி, கொத்தக்கூடாது பேபி. ஏய், அடிச்சிருவேன் கொத்துனா. சரி சரிம்மா சரிம்மா. வேறு யார் முட்டையை வச்சிருக்கா? கொடுத்துருங்களா? ம், அவ்வளோதான். ஸோ மொத்தம் 2, 4, 6, 8, 9. 2 நாள் சேர்த்து 9 முட்டை வந்திருக்கு.